வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனை சிறப்பான கோவில்கள் இருக்குது, குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகனுடைய ஆலயம் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தில் உருவான ஒரு முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா தற்போது சீரமைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கு. அந்த ஆலயம் எங்கே இருக்குது, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிறப்பு என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தாரமங்கலத்தை அடுத்த அணைமேட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அடி உயர ராஜமுருகன் சிலை பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் இரும்பாலை தாரமங்கலம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அணைமேடு பகுதியில் ராஜமுருகன் ஆசிரமம் உள்ளது. சிறிய கரடு மேல் அமைந்துள்ள மூலவர் பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் கோவில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற நாட்களில் பெருவிழாவாக கொண்டாடுறாங்க. இந்த நிலையில இந்த கோவில் நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட ராஜமுருகனுடைய சிலை அமைக்க நிர்வாகம் சார்பில் முடிவு செய்து கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாவே ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த அக்டோபர் இறுதியில புதிய வடிவத்துல பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் கம்பீரமாக காட்சி கொடுத்திருக்காரு. இதையடுத்து கோவில் சார்பில் கும்பாபிஷேக பணியும் துவக்கப்பட்டு நல்லபடியாக பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா கடந்த பதினேழாம் தேதி முகூர்த்த காலம் முளைப்பாலிகை போடுதல், கங்கணம் கட்டுதல் நடைபெற்றுச்சு. நேற்று முன்தினம் தாங்க சரபங்க ஆற்றிலிருந்து மூணாயிரம் பக்தர் பங்கேற்று தீர்த்தக்குட ஊர்வலம் நடந்திருக்கு. நேற்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேலே யாகசாலையிலிருந்து தீர்த்தக்குடம் புறப்பட்டு பின் கிரெயின் மூலம் கொண்டு சென்று ராஜமுருகன் சிலைக்கு அரோகரா கோஷத்தோடு முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமும் செய்திருக்காங்க. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலம் அருகே அமைந்துள்ள இந்த அணைமேடு ராஜமுருகன் திருக்கோவில் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருடங்களாகவே இந்த ஆலயம் இருந்துதான் வருது. இதற்கு சுற்றுப்புற கிராமங்களை இருந்து பிற மாவட்டங்களில் இருந்தும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வருகை தரக்கூடிய ஒரு முருகன் ஆலயம் தாங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்கள் வேண்டுதல் வைத்து வழிபடுவாங்க. இந்த நிலையில ராஜமுருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு அடி உயரத்துல முருகன் சிலை ஒன்று தற்போது பிரதிஷ்டை செய்திருந்தாங்க. அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையில முருகனுடைய முக அமைப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா உடல் அமைப்பு சரியில்லைன்னு சமூக வலைத்தளங்களை முருக பக்தர்கள் பல்வேறு எதிர்கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தாங்க. இந்த சிலையை கும்பாபிஷேகம் நடப்பதற்கு முன்னாடி இருந்த முருகனுடைய திருவுருவத்தை பார்த்துங்க. நிலையில சம்மந்தப்பட்ட ராஜமுருகன் திருக்கோயிலுடைய ஸ்வதகர் வெங்கடாஜலபதியை சந்தித்து பேசணும் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த திருக்கோவில் இருந்ததா வருது. இந்த கோவிலை பாரம்பரியமாக எங்களது குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பராமரித்து வரோம். இந்த நிலையில சமீபத்துல சேலம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் அமைந்துள்ள முத்துமலை முருகன் கோவிலுக்கு சென்று இருந்தோம். அப்போது அங்குள்ள முருகன் சிலையை கண்டு மிகவும் பிரம்மாண்டமாக இருந்ததை பார்த்து நாங்கள் மெய்சிலுத்து பார்த்து வந்தோம். அப்போதொன்று ஒரு சிலை எங்களது ஆலயத்தில் வடிவமைக்க வேணும்னு எங்கள் எண்ணத்தில் தோன்றுச்சு. சேலத்தை சேர்ந்த சிலை வடிவமைப்பாளர் சந்தையன் என்கின்ற சபரியிடம் இந்த பொறுப்பை நாங்கள் ஒப்படைச்சோம். அவரோ முருகன் திருவுருவ எப்படி கட்ட போகிறேன்னு வரைபடமும் எதுவும் எங்களிடம் காட்டலை. சுமார் ஆறு மாத காலமாக தாங்க முருகன் சிலையை வடிவமைத்து வந்தாங்க. இதற்காக நானும் பல இடங்களை கடனை வாங்கி செலவு செய்தோம். ஆனால் தரை மட்டத்திலிருந்து எழுபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முருகன் சிலை கட்டலான்னு முடிவு செய்து வேலை தொடங்கப்பட்டுச்சு. வருகின்ற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற இருந்த நிலையில தான் அந்த நாளை பார்த்தீங்கன்னா வெளியே பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகன் சிலையும் திறக்க திட்டமிட்டு இருந்தோம். இந்த நிலையில முழு வேலைகளும் முடிவடைந்த நிலையிலும் மக்களுடைய பார்வைக்காக முருகனின் சிலை திறக்கப்பட்டுச்சு. கோயிலுக்கு வந்த பக்தர்கள் சில முருகனின் சிலையை போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா வலைதளங்களை அப்போது பரவை பண்ணாங்க. இதில் பக்தர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா முருகனின் முகம் உடலமைப்பு சரியில்லைன்னு கருத்துக்கள் தெரிவித்திருந்தாங்க. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிலை வடிவமைப்பாளர்ன சித்தேனா நாங்கள் கேட்டோம். அதற்கு இதுவரை முருகன் சிலை எங்கோ வடிவமைத்தது கிடையாது. எனக்கு தெரிந்தது எல்லாம் முனீஸ்வருடைய சிலை மட்டும்தான். அதை தான் இதுவரை நான் வடிவமைத்திருந்தேன். நீங்க தெரிந்தவர் என்ற காரணத்திற்காக தான் இதனை செய்ய ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாரா. கேட்டதுமே நான் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளானேன். சுமார் நாற்பது லட்சத்திற்கு மேல செலவு செய்து இந்த சிலையை வடிவமைத்தோம். கடைசி நேரத்துல இது மாதிரியான விஷயத்தை அவர் சொல்லிட்டாரு. இதனால வேறு வழி இல்லாம முருகனின் சிலையை சீரமைக்க முடிவு செய்து தற்போது பாத்தீங்கன்னா என்னுடைய சிலை அமைப்பும் பார்த்தீங்கன்னா சீரமைத்து வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா நேத்தி தாங்க கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கு. இதுல லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தரிசித்து வேண்டுதல் வைத்திருக்காங்க. இந்த இணையொட்டி முருகப்பெருமானை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகா, சஷ்டி, கிருத்திகை நாட்கள்ல முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இது பார்த்தீங்கன்னா ஆன்மீக பெரியவங்க மட்டும் இல்லைங்க, அனுபவ ரீதியாக பலருடைய உண்மையிலே நீங்க எடுத்துக்கலாம். சில குறிப்பிட்ட முறையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டாலே அதற்கான பலன் உண்டு. முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே நீங்க வேண்டிய வரங்கள் அனைத்தும் முருகப்பெருமான் உங்களுக்கு தந்தருள்வாரு. அதோடு உங்களுக்கு முக்தியும் கிடைக்குங்க. இந்த முருக வழிபாடு பார்த்தீங்கன்னா பலருக்குமே ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடாக தான் இருந்து வருது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலோ என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும்னாலோ கந்தனுடைய காலை பிடித்தாலே வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடுங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிடம் வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், கடன், பண கஷ்டம், மனை, வீடு தொடர்பான பிரச்சனைகளுக்குன்னு நோய்கள், காரிய வெற்றின்னு எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களும் உங்களுக்கு உண்டுங்க. இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருக வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி வந்தாலே மற்றவங்களை விட உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவு இருக்கு. அப்படி யாரெல்லாம் முருகனை தொடர்ந்து வழிபடலாம் தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். செவ்வாய் கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில பிறந்தவங்க முருகன் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து மேற்கொள்வது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பெருக்கிடுங்க. அதே போல செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய சித்திரை, மிருகசீரிசம், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முருக வழிபாட்டை தொடர்ந்து செய்துவாங்க. அதே போல ராசியில பார்த்தீங்கன்னா மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் தொடர்ந்து நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வருவது. திதியின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா வளர்பிறை, தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவங்களாக இருந்தாலும் நவமி தசமி திதியில பிறந்திருந்தாலும் நீங்க அந்த தேதி திதி வரக்கூடிய நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபட்டா உங்களுக்கான யோகங்கள் அதிக அளவுல கிடைத்திருங்க. நீங்க இது தவிர பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வீடுகளில் மயிலிறகு இல்லைன்னா சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தால் அதை நீங்கள் கோவிலுக்கு கூட வாங்கி நன்கொடையாக கூட கொடுங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. முருகனுக்குரிய உலோகம்தான் செம்பு. அதனால் நீங்கள் செம்பாலான மோதிரத்தை கையில் செய்து அணிந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. செப்பு பாத்திரத்தில் நீங்கள் நீர் வைத்து முருக வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும் முழுந்து உரம்பருப்பை அடிக்கடி உணவுல நீங்கள் பயன்படுத்துவதும் உங்களுக்கான யோகத்தை அதிக அளவில் தர செய்யுங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசத்துல முருகனுடைய மூல மந்திரம் இருக்கு. இதை தொடர்ந்து நீங்க உச்சரித்து வந்தாலே அனைத்து விதமான துன்பங்களை இருந்து நீங்க விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை நாம உச்சரிக்கிறோமோ அதற்கேற்ற பலன் இருக்குதுங்க. ஒரு லட்சம் முறை உச்சரித்தீங்கன்னா நினைத்த காரியம் உங்களுக்கு அப்படியே நடக்கும். எம பயம் இருந்தாலும் நீங்கிடும். அதே போல கோடி முறை உச்சரித்தீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்குங்க. முருகப்பெருமானே உங்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். போல பார்த்தீங்கன்னா முருகனுடைய மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை ஓம் சரவணபவாய் எனும் மந்திரத்தை நீங்க கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி வந்து உச்சரிக்க வேண்டும். அதே போல பிரம்ம முகூர்த்த நேரத்துல உச்சரிப்பது உங்களுக்கு பல மடங்கு சிறப்பான பலனை தரும். அப்படி முடியாதவங்க மாலை நேரத்துல விளக்கேற்றி வைத்துட்டு முருகனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. முருகனுக்கு உகந்த கிருத்திகை சஷ்டி நாட்கள்ல முருகனுக்காக விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தாலே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு கோவில்னா அது ராஜமுருகன் கோவிலுங்க. இந்த கோவிலுடைய முருகனுடைய சிலை பார்த்தீங்கன்னா சீரமைக்கப்பட்டு முருகனுடைய அழகான திருவுருவச் சிலையும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் செய்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு காட்சியளித்து வரக்கூடிய பதிவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கொண்டோம். முருகனுக்கு இந்த முறையில் தொடர்ந்து குறிப்பிட்ட ராசியில் பிறந்த நீங்கள் வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறலாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையினால நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக் கொண்டாலே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.